நரேஷ் சார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம் ஒரு செகண்ட் சார் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு போட்டோ டக்குனு ஸ்டேஜ் நின்னு ஒரு போட்டோ எடுத்துட்டு இறங்குறீங்க சார் பேசிடுவார் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் வாங்கி முதல்ல நன்றி உடைய ப்ரொடியூசர்ஸ் நரேஷன் அப்புறம் நன்றி மோஸ்ட் கான்ட்ரவர்ஷியல் சினிமா பையன் அபிஷேக் ராஜா சார் ஸோ கான்ட்ரவர்சிக்கே பிறந்தவர் இது படமான வேற ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டாரு எல்லாரும் அடிக்கிறாங்க படம் பண்ணுறீங்களாமே படம் பண்ணுறீங்களாமே தெரில சார் சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு தெரில அது கேட்டு சொல்றேன் அப்படின்னு அடிச்சுட்டு இருந்தேன் ஸோ அது அதுக்கப்புறம் அது அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் குவைட்டாக இருந்தோம் பட் ஒரு கிரியேட்டிவ் டீம் என்னன்னா நான் எப்பவுமே சின்ன வயசுலேருந்து நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன் எப்பவுமே புது நியூ கம்மர்ஸ் புது டேலண்ட்ஸோட நிறைய ஒர்க் பண்ணுவேன் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா நியூ டைரக்டர்ஸ் கூட தான் வந்து கம்போஸராக ஒர்க் பண்ணேன் என்கூட ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க வெற்றிமாறன் இருக்கட்டும் ஆட்லியா இருக்கட்டும் ஏஎல் விஜயாக இருக்கட்டும் ஸோ மெனி பீப்புள் ஸோ எனக்கு அந்த நியூ கம்மர்ஸோட ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும் நான் இருபத்தி மூணு படம் எதுக்கும் நடிச்சு வெளில வந்திருக்கேன் அது அதில் வந்து ஆல்மோஸ்ட் செவன்டீன் ஃபிலம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர்ஸோட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய நியூ ஃபேஸஸ் நியூ ஹீரோயின்ஸ் நியூ சிங்கர்ஸ் நியூ ஆக்டர்ஸ் கூடயும் ஒர்க் பண்ணுறேன் அதனால் நம்ம என்டோஸ் பண்ணும்போது என்ன என்டோர்ஸ் பண்ணலாம் கூல் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க பண்ணல அதுக்கப்புறம் வந்து கேம்பிளிங் பண்ண மாட்டேன் கோடிக்கணக்கில் ஆஃபர் பண்ணாங்க பண்ண மாட்டேன்னு சொன்னேன் ஒன்று நம்ம ஸ்போர்ட்ஸில் ஏதாவது பண்ணலாம் இப்போ ஒரு பேட்மிண்டன் டோர்னமெண்ட்க்கு வந்து பிராண்ட் ஃபேஸாக பண்ணியிருந்தேன் அப்புறம் இப்போ இந்த ஆப் வந்து ஐ தாட் நிறைய பேருக்கு சினிமாக்கு வந்து வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாது மேனேஜர்ஸை காண்டாக்ட் பண்ணுமா டிரெக்டர்ஸை பார்க்கணுமா ஏடிஸை பார்க்கணுமா எந்த ஆஃபீஸ் போகணும் அது இன்றைக்குமே வந்து ஒரு கொஷின் மார்க்காவே இருக்கு லிரிக் ரைட்டர்ஸா இருக்கட்டும் சிங்கர்ஸாக இருக்கட்டும் எப்படி கேட்பாங்க எங்க வந்து பார்க்கணும் சார் நான் யாரை பார்க்கணும் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டினா இருந்துச்சு அப்போது அந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்சராக நமக்கு வந்து இந்த ஆப் அமைகிறது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக நான் நினைக்கிறேன் ஏன்னா இங்கேயே பார்த்து நம்மளுடைய வீடியோஸ் எடுத்து க்யூரேட் பண்ணி பொசிஷன் பண்ணுறாங்க ஸோ இந்த இருந்து தேடுறதுக்கு வந்து நிறைய கம்பெனிஸ் ப்ரொடியூசர்ஸ் டிரெக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாய்ப்புக்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நான் நினைச்சேன் அண்ட் ஐ தாட் நம்ம இதில் ஒரு பகுதியாக இருக்கணும் ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பிரேக் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது நம்ம கண்டிப்பாக இதில் ஒரு பகுதியாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படி அக்செப்ட் பண்ணது தான் ஸ்டார்ட்டாக ஸோ தேங்க்யூ ஆல் ஆஃப் யூ ஃபார் ஹேவிங் மீ ஆஸ் அன் அம்பாசிடர் ஃபார் திஸ் ஐ எம் ரியலி ஹாப்பி இதுலேருந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன் மேபி நானும் வந்து என்னுடைய படங்களுக்கு வந்து இது மூலமாக நான் வந்து பார்த்து நான் செலக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன் டெஃபினட்டாக வந்து வாய்ப்பு கொடுக்க ட்ரை பண்ணுறேன் ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு அமைந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் இது எல்லாேருக்குமே ஒரு ஒரு நல்ல தொடக்கமாக இந்த ஆப் அமைச்சு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் வேண்டிக்கிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் த சப்போர்ட் தேங்க் யூ